பரளி வந்து ஆரம்பத்துல இருந்தே நல்ல ஃபேமஸ்ப்பா.
நீ பெரிய மாட்டில் மொத மாடு வந்து பரளி தாக்கா.
ஸ்டேக்கு நடக்கையில் கூட அந்த parali panthayam நடந்தது. ஆமாம்,
நிறைய மாடுக இருக்குப்பா. இந்த ஏரியா தான் முத பந்தயமே. பரளி மாவூர் மாடுகன்னா ஃபேமஸ் மாடுக. எப்படி போனாலும் இங்கேயே ஒரு 20 சோடி இருக்கும்.
வழுக்கு ரோடுன்னு கொஞ்சம் பயப்படுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா சில இடத்துல வழுக்கும், அதனால கொஞ்சம் பயப்படுறாங்க, வேற ஒன்றும். அதனால தான் மாடு நிறைய சேர்றது இல்லை.
இங்கே வந்து மாடு சேராத காரணம் வந்து வழுக்கல் ரோடு, அதனால மாடு அதிகமாக சேராது, ஏன்னா கொஞ்சம் அடிபட்டுரும் அப்படின்னு. மற்றபடி பந்தயம்லாம் நல்லா நடத்துவாங்க.
இப்போ சமீப காலத்தில் இந்த ரோடு பிரச்சனையினால தான் மாடுகள் கம்மியாக வருது. இல்லைன்னா எப்போதுமே 25 30 மாடுகள் ஓடுங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. அதை இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ரோட்டை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ரோட்டுக்காகவே வருவோம், ரோட்டுக்காகவே ஓட்டியிருக்கோம். இன்னைக்கு ரோடு வழுக்கல், ஏன்னா டபுள் வழி சாலை ஆயிடுச்சு. ரோடை நல்லா போட்டு விட்டுட்டாங்களா. ரெண்டாவது மரம் மட்டும் மரங்கள் இல்லை, அதனால வழுக்கல் ஆயிடுச்சு ரோடு. அதை அப்படியே பேராகி போச்சு, வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடுன்னு. ஆனாலும் இன்னும் மாடு வர்றது ஊருக்காக வருது. ஐயம்பாளையத்துலேருந்து பூரா வருவோம் எல்லாம். இந்த ரோடுனா ராசி எங்களுக்கு. தேத்தாம்பட்டி, ஊனையூர் இந்த ஏரியானா கட்டாய மாடு வருவோம்.
நல்லா இருந்துச்சு. பெரிய மாட்டில் தான் கொஞ்சம் மாடு கம்மியாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
நாங்கள் பெரிய மாட்டுக்கு மொத்தம் 7 வண்டி, 7 வண்டியுமே நல்ல கடுமையான மாடுங்க. வேறு ஓட்டி தான் பார்த்தாங்க. முதலாக வந்த மாடு பரளி.
அதான் 2 செட்டு தான் மாடு கொஞ்சம் கூட சேரலை. 6 மாடு தான் பெரிய மாடு ஓடுனுச்சு, சின்ன மாடு 14 வண்டி ஓடுனுச்சு. பரவாயில்ல, எல்லாமே நல்ல மாடு.
இன்னைக்கு வெளியூரில் 3 பந்தயம் நடக்கிறதுனால கொஞ்சம் கம்மி.
இருந்தாலும் அந்த 7க்குமே போட்டி எப்படி?
நல்ல போட்டி நல்லா இருந்துச்சு, நல்ல திறமையாக இருந்துச்சு.
அதே போல் சின்ன மாட்டில் 14 வண்டி, 14 வண்டிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பந்தயம் தான். சிறப்பாக ஒரு நல்ல ஒரு சாரதிகள்.
பெரிய மாட்டுக்கு தான் மாடு சேரல, சின்ன மாட்டுக்கு நல்லா மாடு சேர்ந்துருந்துச்சு.
பரளி வந்து சிறப்புமிக்க ஒரு ஊர், புகழ் வாய்ந்த ஊர்.
பண்ண எப்போது இங்கே பந்தயம் நடந்தாலும் அதிகமான கூட்டம், நல்ல வரவேற்பு.
parali panthayam 54வது ஆண்டு, 55வது ஆண்டு வந்துருச்சு. அடுத்து பக்கத்தில் மாவூர் பந்தயம், 3 ஊரும் சேர்ந்து நடத்துகிற பந்தயம் இந்த பந்தயம்.
நான் மாடு ஓட்டுறதெல்லாம் எனக்கெல்லாம் 22வது சீட்டு விழுந்து முத மாடாக வந்திருக்கிறேன் இந்த ஊரில். இது வரையில அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரோட்டை மட்டும் கொஞ்சம் கவர்மெண்ட் சரி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த இவங்களை எடுத்துட்டேன். சரியா, நான் அங்கிட்டு போய்
lavanya கொண்டு விடுவேன்.
சரி, எடுங்க எடுங்க.
நல்ல மாடு மூஞ்சி
அப்படியே பாருங்க.
இங்க பாருங்க, இந்த மாடு இரு இரு அப்படியே பாருப்பா. இங்க பாரு, அப்ப இங்க பாரு, மாட்டை நல்லா தூக்கி விடுப்பா. இந்த பாப்பா மறைக்காம இங்க பாரு, கோப்பம் இருந்தா. இங்க பாருங்க, அப்படியே பாருங்க எல்லாரும். அண்ணா அண்ணே கொஞ்சம் இங்க வா. அடுத்த கப்பு.
இல்ல இல்ல இல்ல. ஓகே. இன்னைக்கு நம்ம பரளி பந்தயத்துல இருக்கோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மணி 7:56 ஆகுது. இப்பதான் வந்துட்டு பெரிய மாடு வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் வந்துட்டு சின்ன மாடு வந்துட்டு இருக்கு. ஆனா இங்க எத்தனை செட்னே? பெரிய மாடு சின்ன மாடு 7. இல்ல இல்ல, பெரிய மாட்டுல 7 வண்டி. இப்ப அடுத்து எத்தனை செட் இருக்கு? ஒரே சின்ன செட்ல 2 பிரியும், 2 பிரியும். Okay okay, super. So நம்ம ரமேஷ் அண்ணே டான்னு வந்துருவாரு. நான் தான் எப்பயுமே லேட்டா வந்துட்டு. ஸோ அண்ணன் எப்பயுமே எல்லா பந்தயத்துக்கும் டான் டான்னு வந்துருவாரு. ஸோ அண்ணன் இருந்தாலும் அந்த பந்தயத்துக்கே அழகு அப்படின்ற மாதிரி. ஸோ அண்ணன் வந்துட்டு இருக்காரு. ஸோ எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ரேஸ்? ஒரு கதை சொல்லு.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மாடு தான் பரளி
இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் எப்படி ரேஸ்லாம் ரொம்ப பிடிக்குமா?
செம்மையா இருந்துச்சு. ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? இன்னைக்கு லீவோ?
ஸ்கூல்ல கட் அடிக்கிறாங்க.
இன்னும் எத்தனை செட் இருக்கு?
இன்னும் ஒரு செட் இருக்கு.
சின்ன மாடு வரும்.
Okay okay. இன்னைக்கு எவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு உனக்கு காலையில பந்தயம் பாக்குறது, எல்லாரும் போறது?
செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
காலையில எந்திரிச்சிட்டேன். எப்படா 6 மணி ஆகும் எந்திரிச்சு பந்தயம்லாம் பார்க்கலான்னு ஆசையாக தான் எந்திரிச்சு வந்தோம். அதான் ஜாலியாக வந்துட்டோம்.
அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
பரளி வந்து சிறப்புமிக்க ஒரு ஊர், புகழ் வாய்ந்த ஊர். பந்தயத்துக்கு புகழ் பெற்ற ஊர் வந்து பரளி தான். உலக வரலாற்றில் இடம்பெற்ற ஊர் பரளி தான்.
இந்த ரோடு எப்படி இருக்குண்ணா? Parali road, bypass.
Bypass road அட்டகாசமான ரோடு தான். பந்தயத்துக்கு உகந்த ரோடு. மனித வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு ஊர், நாடு தான், நகரம் தான்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுண்ணா போட்டி?
போட்டி அட்டகாசமான போட்டி தான். இன்னைக்கு வந்து சிறப்பான ஒரு பந்தயமாக தான் இன்னைக்கு இருந்துச்சு. மக்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் தான்.
இன்னைக்கு வந்து அருமையாக இருக்குது. பரளியில் முதலிடம் வந்திருக்கு. அதாவது நல்ல ஒரு ஊர்.
இந்த ஊர் பந்தயம்னாவே எப்படி இருக்கும்? இந்த ரோட்டுக்கும் இந்த இதுக்கும்?
இது வந்து நல்லா ஸ்ட்ரைட்டான பைபாஸு, அருமையான பந்தயம். எப்போது இங்கே பந்தயம் நடந்தாலும் அதிகமான கூட்டம், நல்ல வரவேற்பு, அதிகமான வண்டிகள் வரும், சிறப்பாகவும் இருக்கும். உள்ள ஊர் இது சிறப்பாகவும் இருக்கும்.
இன்னைக்கு வண்டி எப்படின்னா நிறைய சேர்ந்துருக்கா பெரிய மாட்டுல ஓரளவு?
இல்லை, பெரிய மாட்டில் ஓரளவு தான். சின்ன மாட்டில் அதிகமான மாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் சிறிது நேரத்தில் ரெடியாகி ஓட ஆரம்பிச்சிடும்.
பாத்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பாக்க?
நல்லா இருந்துச்சு.
எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா இருந்துச்சு.
பரளின்னா பந்தயத்துக்கு இன்னும் பங்குனி மாதம் ஒரு பந்தயம் வைப்போம். அது பெரிய பந்தயமாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். அது மாதிரி இங்கே சேரிகாத்தா ஐயனார்னு இருக்குது, அது ஃபேமஸான கோயில். இப்போ ஒரு அதை தை 28 கும்பாபிஷேகம், அதுக்கு பந்தயம் இங்கே வந்து எப்போவுமே இங்கே பந்தயம் நம்ம ஊரில் ஆளு மாடு பந்தயம் மாடுலாம் வச்சுருக்காங்க.
ஊர்லயும் பரளி.
ஆமாம் ஆமாம், பரளினா பந்தயம் மாடு இருக்குங்கிறது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே ஒரு 4-5 பேர் மாடு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கும். இப்போ கூட நம்ம இப்போ ஓடின ஜோடியில் பரளி மாடு தான் ஃபஸ்ட்டு. ஆமாம்.
போட்டி எப்படி இருந்துச்சுன்னா இன்னைக்கு?
நல்லா இருந்துச்சு. பெரிய மாட்டில் தான் கொஞ்சம் மாடு கம்மியாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. வழுக்கு ரோடுன்னு கொஞ்சம் பயப்படுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா சில இடத்துல வழுக்கும், அதனால கொஞ்சம் பயப்படுறாங்க, வேறு ஒன்றும். அதனால தான் மாடு நிறைய சேர்றது இல்லை.
நம்ம ஊர் சிறப்பு எப்போவுமே சிறப்பு தாக்கா. பரளினாலே சிறப்பு தான். நீ பெரிய மாட்டில் மொதல் மாடு வந்து பரளி தாக்கா. அடுத்த சின்ன மாடு இப்போ போயிருக்கு, வந்து ரிசல்ட் பார்ப்போம்க்கா.
ஆனா இன்னைக்கு மாடு கம்மி.
கம்மி தாக்கா. பெரிய மாட்டில் வந்து 7 மாடு வந்துச்சு, சின்ன மாட்டில் கூட தாக்கா.
இந்த ரோடு எப்படி இருக்கும்னு சொல்லி ஓட்டுறதுக்கு?
இது பைபாஸ் தான், நல்லா தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல வழுக்கு ரோடு கொஞ்சம்.
ரோட்லயும் எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
அது எல்லாம் டஃப் கொடுத்தாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு மாறி மாறி இது பண்ணிக்கிட்டாங்க. ஓட்டம் மாடு நல்லா சிறப்பாக இருந்துச்சுக்கா. எல்லாமே பந்தயத்துக்கு ஃபேமஸ் தாக்கா எப்போவுமே. பந்தயம்னா பரளி, பரளினா பந்தயம்.
பரளி பந்தயம் வந்தாச்சு. இன்னைக்கு பரளியில வந்துட்டு பந்தயம் ஸோ ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்களும் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து வல்லத்திரா கோட்டை மாடு கொண்டாந்துருந்தோம். பெரிய மாட்டில் ஓட்டி 4வது.
ஓகே, சூப்பர் சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள். பரளி மண்ணை பத்தி சொல்லிருங்க. பொதுவா பரளினாவே பந்தயத்துக்கு எவ்வளவு ஃபேமஸ்?
parali panthayam இங்கே நல்லா தான் இருக்கும். இங்கே வந்து மாடு சேராத காரணம் வந்து வழுக்கல் ரோடு, அதனால மாடு அதிகமாக சேராது, ஏன்னா கொஞ்சம் அடிபட்டுரும் அப்படின்னு. மற்றபடி பந்தயம்லாம் நல்லா நடத்துவாங்க.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு சின்ன மாடு மொத்தம் ரெண்டு செட்டு தான்.
அதான் 2 செட்டு தான். மாடு கொஞ்சம் கூட சேரலை. 6 மாடு தான் பெரிய மாடு ஓடுனுச்சு, சின்ன மாடு 14 வண்டி ஓடுனுச்சு. பரவாயில்ல, எல்லாமே நல்ல மாடு தான் ஓடுனுச்சு. ஓட்டி ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாமே நல்ல மாடாக வந்து மற்ற அதெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
மற்றபடி நல்லா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வளர்த்து எங்கள் ஊர் பந்தயத்துக்கு எல்லாரும் வந்துடணும், நீங்களும் வந்துருங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு பரளி பந்தயத்துல இருக்கோம். சோ அண்ணே வந்துட்டு நம்ம கூட மூத்த சாரதி அண்ணா பட்டி வீரன் பட்டி முரளி அண்ணா வந்துட்டு இருக்காரு. நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கீங்கப்பா.
ஓகே, சூப்பர்ண்ணா. சோ சாரதி, மூத்த சாரதி அண்ணா நான் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோ ஒரு மூத்த சாரதியா நீங்க சொல்லுங்கண்ணா, பரளி மண்ணு இந்த ரோடு எப்படி நான் ஃபர்ஸ்ட் இருந்தே parali panthayam எவ்வளவு ஃபேமஸ்?
பரளி வந்து ஆரம்பத்துல இருந்தே நல்ல ஃபேமஸ்ப்பா. ரோட்டுக்காகவே மாடு சேரும். அந்த ஊர் பேருக்காக, பிரைஸை பற்றியெல்லாம் இல்லை. பிரைகா எல்லா ஊர் மாவட்ட மாடும் ஓடும். பரளி, மலைக்குடிப்பட்டி, மாவூர் மூணுமே இதே ரோடு தான். அதனால நல்லாவே இருக்கும் பந்தயம்.
வழுக்கு ரோடுன்னு சொல்றேன்.
வழுக்கு ரோடு இன்னைக்கு தான்ப்பா வழுக்கு ரோடு. ரோடு போட்டதுனால டபுள் ரோடு ஆனதுனால, முந்தி சிங்கிள் ரோடாக இருக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ ரோட்டுக்காகவே வருவோம். ஆனால் வாங்க வாங்க, ரோட்டுக்காகவே வருவோம், ரோட்டுக்காகவே ஓட்டியிருக்கோம். இன்னைக்கு ரோடு வழுக்கல், ஏன்னா டபுள் வழி சாலை ஆயிடுச்சு. ரோடை நல்லா போட்டு விட்டுட்டாங்களா. ரெண்டாவது மரம் மட்டும் மரங்கள் இல்லை, அதனால வழுக்கல் ஆயிடுச்சு ரோடு. அதை அப்படியே பேராகி போச்சு, வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடுன்னு. ஆனாலும் இன்னும் மாடு வர்றது ஊருக்காக வருது.
நல்லா இருக்கும்ப்பா.
இங்கேயும் போட்டி நல்லா வண்டி சேரும். நானே
வண்டி எப்பயும் சேரும்ப்பா. இந்த சேர்ந்துருச்சுலப்பா, சாதாரணமாகவே வண்டி சேரும். ஆசைக்கு கணக்குள்ள இந்த பரளி எல்லா பக்கமுமே மாடுக நிறையா உருவாகிறது, விராமதி நிறைய மாடுக இருக்குப்பா. இந்த ஏரியா தான் முதல் பந்தயமே. பரளி மாவூர் மாடுகன்னா ஃபேமஸ் மாடுக. எப்படி போனாலும் இங்கேயே ஒரு 20 சோடி இருக்கும். பரளி ராமச்சந்திரன், மாவூர் ராமச்சந்திரன், பரளி கோணாவட்ராசு, பெரிய பெரிய ஓட்டாளிகள், மாவூர் மோகன், எல்லாமே இந்த ஏரியாவில் இருந்தவங்க தான். எல்லாம் ஓட்டாளியாக இருந்தவங்க. நாங்களே ஒரு 10-20 பந்தயம் ஓட்டியிருக்கோம். ஐயம்பாளையத்துலேருந்து பூரா வருவோம். எல்லாம் இந்த ரோடுனா ராசி எங்களுக்கு. தேத்தாம்பட்டி, ஊனையூர், இந்த ஏரியானா கட்டாயம் மாடு வருவோம்.
நீங்க பேசும்போதே அந்த பழைய ஞாபகங்கள் உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னு தெரியுது.
இல்லப்பா, அப்ப அதான்ப்பா, நானே 5 பந்தயம் ஓட்டியிருக்கேன்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சுப்பா? பெரிய
ஊனையூர் 11, 10 ஓட்டியிருக்கேன். அதுல இருந்தே ஓட்டியிருக்கோம். ஊனையூரும் இப்போ 1 ரூபா கட்டணம்னா அன்னைக்கு ஃபேமஸ். 1 ரூபா கட்டணம் ஊனையூர் தான். அதே மாதிரி கடியாவட்டி, ராவத்தம்பட்டி ஒரு 7 பந்தயம் ஓட்டியிருக்கேன். திருமையை ஓட்டியிருக்கேன். எல்லாமே இங்கேயே என் மாடெல்லாம் இங்கே தான் இருந்தது, மாவூரில் தான் இருந்தது. ஃபேமஸ் மாடுக.
இன்னைக்கு பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சுப்பா? 7 வண்டினாலும்
பரவாயில்லப்பா, பரவாயில்ல ஓரளவுக்கு.
யார் வந்தா இந்த இதுல?
முதல்ல வந்து பரளி கணேசன்.
பரளி தான்
இப்பயும் மாடு வந்து சின்ன மாடு ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
16 வண்டி சேர்ந்துருக்கு.
சேர்ந்துருக்கு. அந்த 14 வண்டிங்கிறது ஊருக்காக வந்ததுயா, ரோடுக்காக.
எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாரும் நல்லா ஓடினாங்கப்பா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
parali panthayam நல்லா இருக்குப்பா, அருமையாக இருக்கு.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி அருமையாக இருந்துச்சு. மாடு பெரிய மாட்டுக்கு தான் மாடு சேரல, சின்ன மாட்டுக்கு நல்லா மாடு சேர்ந்துருந்துச்சு.
சொல்றாங்க.
வழுக்கல்ங்கிறக்காக தான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
மத்தபடி நல்லா
மற்றபடிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ரொம்ப நன்றி.
பைபாஸில்.
ஓகே ஆனா இன்னைக்கு parali panthayam. சோ parali panthayam அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் இருந்து இந்த மண்ணை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. பரளி
பரளி மண்ணுன்னா அந்த தமிழ்நாட்டுக்கே தெரிகிற அளவுக்கான ஒரு மண் பரளி மண். அதை பந்தயம் தொண்டு தொட்டு நடக்கும். இந்த பந்தயம் இப்போ 13வது ஆண்டு. parali panthayam 54வது ஆண்டு, 55வது ஆண்டு வந்துருச்சு. அடுத்து பக்கத்தில் மாவூர் பந்தயம். 3 ஊரும் சேர்ந்து நடத்துகிற பந்தயம் இந்த பந்தயம். பொங்கல் முன்னிட்டு வந்த பந்தயம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா?
இன்றைக்கி நல்லா சிறப்பாக இருந்துச்சு. சின்ன மாட்டுக்கு நல்லா மாடு சேர்ந்துச்சு, பெரிய மாட்டுக்கு சுமாரான மாடு, அதை மாடு சேரலை. இன்றைக்கி வெளியூரில் 3 பந்தயம் நடக்கிறதுனால கொஞ்சம் கம்மி.
இருந்தாலும் அந்த 7க்குமே போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்ல போட்டி நல்லா இருந்துச்சு, நல்ல திறமையாக இருந்துச்சு. இந்த ரோடு கொஞ்சம் வழுக்கல் ஆயிடுச்சு, அதை சீரமைச்சாக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் மாடு ரொம்ப வரல.
ஆனா இதுலயும் ஓட்டி வர்றது சூப்பர்.
ஆமாம், அந்த வழுக்கல் ரோட்டில் நிறையா மாடுகள் விழுந்து விபத்துக்குள்ளானதுனால வரமாட்டேங்கிறா.
ஆனா அதுலயும் இன்னைக்கு ஓட்டுறது
ஆமாம், ஓட்டுனது இன்னைக்கு திறமையான ஓட்டு தான். நல்ல ஓட்டாளியே, நல்ல திறமையாக மாடுகள்லாம் நல்லா வந்துச்சு.
ஓட்டாளிகளும் நல்ல நல்ல திறமையான ஓட்டாளிகளும் வந்து ஓட்டினாங்க. எல்லாம் நல்லா ஓட்டினாங்க. பெரிய மாட்டுக்கு மொத்தம் 7 வண்டி, 7 வண்டியுமே நல்ல கடுமையான மாடுங்க. வெரசு ஓட்டி தான் பார்த்தாங்க. முதலாக வந்த மாடு பரளி.
எல்லா மாடும் நல்லா தான் ஓட்டினாங்க.
ஆனா இதுலயும் வண்டி சேர்ந்துருக்கு என்ன?
இதில் 7 வண்டி எல்லாம் பெரிய வண்டி தான். அதில் சின்ன மாட்டில் 14 வண்டி, 14 வண்டிங்கிறது பரவாயில்ல. ரோடு நல்ல ரோடு தான், நல்லா ஓட்டினாங்க. ஓட்டாளிகளுக்கு மாடு ஓடுற மாடுகளுக்கு ப்ரைஸு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வாழ்த்து.
7 வண்டி நல்ல ஒரு மாநில லெவலில் பேர் பெற்ற மாடு, நல்ல மாடு. இந்த ரோடு சிறப்பான ஒரு பந்தயம். இந்த ரோட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வழுக்கல் தான் மாடு கொஞ்சம் கம்மியாக வர்றாங்க. போக போக அதை சரி பண்ணிக்கிறலாம். அதே போல் சின்ன மாட்டில் 14 வண்டி, 14 வண்டிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு பந்தயம் தான். சிறப்பாக ஒரு நல்ல ஒரு சாரதிகள் நல்லா அருமையாக ஓட்டு
நாங்கள் 3 கிராமமும் இணைஞ்சு நடத்திக்கிட்டோம்.
எந்தெந்த கிராமம்ப்பா?
நல்லா சிறப்பாக இருந்துச்சு.
பரளி, மலைக்குடிப்பட்டி, மாவூர்.
மாவர். இப்ப வந்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்கன்னு சொல்லிருங்கப்பா.
இப்போ வந்து எல்லாரும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா ஓட்டிங்க, இதே மாதிரி சிறப்பாக நடத்தி கொடுங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. அப்பா நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு parali panthayam எப்படி இருந்துச்சுப்பா? வந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லிருங்கப்பா.
இது கிட்டத்தட்ட எனக்கு 16 வயசுலேருந்து இந்த பந்தயம் நடந்துக்கிட்டு இருக்கு. பரளி, மாவூர், மலைக்குடிப்பட்டி எல்லாருமே இணைந்து இந்த பந்தயம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு 19 வயசில் மாடு ஓட்ட ஆரம்பித்தேன். இணையர் தெரிதி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதனால விடாமல் ஸ்டேக்கு நடக்கையில் கூட இந்த parali panthayam நடந்தது. ஆமாம், எந்த காலத்துலேயும் இந்த parali panthayam நின்னதில்லை. இப்போ சமீப காலத்தில் இந்த ரோடு பிரச்சனையினால தான் மாடுகள் கம்மியாக வருது. இல்லைன்னா எப்போதுமே 25 30 மாடுகள் ஓடுங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. அதை இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ரோட்டை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆனா இந்த வழுக்கல்லையும் போட்டி போறது கஷ்டம். நல்லா வந்தாங்க எல்லாரும்.
ஆமாம், இந்த வழுக்கல்ல ரொம்ப மாடெல்லாம் விழுந்துருச்சு. அதை கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணி கவர்மெண்ட் இந்த அதிகாரிகள் சேர்ந்து இந்த ரோடை கொஞ்சம் சீர் பண்ணி கொடுத்தாக்க இந்த 3 ஊர் பந்தயமும் நல்லா விதமாக நடக்கும், சிறப்பாகவும் இருக்கும். ஆமாம், இதுதான்.
ஆனா ரோடு எப்படி இருந்தாலும் இந்த ஊருக்கு சேரும் வண்டி.
ஊருக்கு வண்டி பெரும்போது ரோடு இப்படி சேர்ந்துமே இப்போ கிட்டத்தட்ட 15 20 30 வண்டி ஓடிடுச்சு. ஆமாம், இல்லைன்னா இன்னும் சிறப்பாக ஓடும். நான் மாடு ஓட்டுறதெல்லாம் எனக்கெல்லாம் 22வது சீட்டு விழுந்து முத மாடாக வந்திருக்கிறேன் இந்த ஊரில். இது வரையில அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரோட்டை மட்டும் கொஞ்சம் கவர்மெண்ட் சரி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாரும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பந்தய குழு கமிட்டி அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கோணாவட்டு ராசு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.